இலங்கை இராணுவத்தினரும் இந்திய இராணுவத்தினரும் இந்த இடங்களையும் வைக்கினோம். இந்திய
அடியே அவங்க லைஃப்.
கடல் கடந்து இவ்வளோ சார் வந்து இந்த மழை தண்ணியோட வேலை செய்யலாங்கன்னா இவ்வளோ.
பாருங்க, கூடுதலான மக்கள் சந்தோஷத்துடன் வந்து கொண்டிருக்காங்க.
நாங்களும் கொஞ்சம் கெப்பாசிட்டியாக இருந்தால்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் புளியம்பொக்கணையில் இருக்கின்ற அந்த பாலம் உடைஞ்சு தற்போது கட்டுமான பணிகளானது மிக சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இலங்கை இராணுவத்தினரும் இந்திய இராணுவத்தினரும் இந்த பணிகளில் சிறப்பாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் அந்த பணிகள், அதாவது வீதியால் பயணிக்கக்கூடியதாக இருக்கும் என்று இந்திய இராணுவத்தினர் கூறியிருக்கிறார்கள். தற்போது இரவு பகலாக தற்போது வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். தொடர்ச்சியாக அந்த காணொலியை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள். கூடுதலான மக்கள் இன்றைய தினம் அந்த பாலத்தை பார்வையிடுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். பாலத்தினுடைய கட்டுமான பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது. தண்ணியை மூடிக்கொண்டே தான் இருக்குது பாருங்க. தற்போது பாலத்தினுடைய இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்ற பாருங்க. இப்படி நகருது பாருங்க. சக்கில வச்சு அப்படி உருட்டினா அப்படியே முன் நகர்ந்து கொண்டு வருகின்றது பாருங்க. பாலம் எல்லாம் ஓகே, இப்போ நீ கிட்ட வந்துட்டீங்க பாருங்க. உருண்டு கொண்டு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வச்சு இந்த அப்படி ஜக்கில் வச்சு உருட்டி கொண்டிருக்கிறேன். பாலம் இப்போ தற்போது கிட்ட முட்டை இஞ்சால வந்துட்டு இதெல்லாம் ப இந்தியாவிலேருந்து கொண்டு வரப்பட்ட பாலங்களை பார்க்குறீங்க. இதில் முழுக்க இந்திய இராணுவத்தினர் தான் நிற்கிறார்கள். மஞ்சள் தொப்பிகளுடன் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி உருளுது பாருங்க.
அப்படி பாலத்தை இறக்க போயிடும் பாருங்க. பாலத்தை தள்ளுகின்ற நடவடிக்கையான ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்திய இராணுவத்தினர் தான் இந்த கடமைகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி இழு இழுக்க போயினவன். பாலத்தினுடைய வேலைகளுக்காக ஆர்டிஏ கம்பெனியால், ஆர்டிஏ நிறுவனத்தினால் இந்த பொருட்கள் கொண்டு வந்திருக்கிறோம். தற்போது இந்த பேர் பலகைகள் நடப்படுகின்றது, அந்த பாதசாரி கடவைகள் நடப்படுகின்ற ப பதாதைகள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி இழுக்க போ இந்தியன் இராணுவத்தினரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
நிச்சயம் காட்டினாலும் உங்களுக்கு அதாவது
இதில் பதாதைகள் இறக்கி கொண்டிருக்கிற பாருங்க. அந்த இது டாட் டாட் காம்.
ரோட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பாலத்தில் எந்த தொழிலையும் ஒரு பங்கு இருக்குது. இதுலேயும் வருமானம் இல்லை, எல்லாம் வேலை மெனக்கெட்டு நாங்கள் இது போடுறதால மக்கள்
இதில் பார்த்தீங்க சொன்னால் அந்த பாலத்தை தூக்கி கொண்டு தூக்கின பாருங்க. தூக்கி பாகம் பாகமாக ஒவ்வொரு இடங்களையும் வைக்கணும். இந்திய இராணுவத்தினர் தான் இந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த கஷ்டப்பட்டு பலத்த சிரமங்களுக்கு மத்தியில் தான் இந்த இந்திய இராணுவத்தினர் இந்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
வாங்க பாருங்க, நேரடி காட்சியில பாருங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கணும், ரொம்ப கஷ்டப்பட்டு.
பாலத்தை தூக்கி தூக்கின பாருங்க. பாலத்தை தூக்கின பாருங்க. தூக்கி இந்திய இராணுவத்தினர் தான் இந்த பாலங்களை தூக்கி வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார். பலத்த சிரமங்களுக்கு மத்தியில் தான் இந்த பணிகளிலே இந்திய இராணுவத்தினர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இன்னொரு ஃபோட்டோ நாளை என்ன பாடு வருது? மூணு நேரம் மணி சாப்பி போட்டு போய் நல்லா இருக்கு.
இதில் ஒவ்வொரு ஒரு பாகம் பாகமாக அந்த பாலத்தினுடைய பாலத்தை அகற்றி கொண்டிருக்கிறார்கள். பெரிய உயரத்தில் வந்து கொண்டிருக்கிறவன். தற்போது கட்டுமான பணிகளானது இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. தற்போது ஒவ்வொரு ஒரு பாகம் பாகமாக இந்த பாலத்தை கலட்டி கொண்டிருக்கிற பாருங்க. பாலம் இஞ்சால வந்துட்டு பாலம் பூட்டிட்டினா இப்போ பாலத்தினுடைய பாகங்களை ஒவ்வொரு ரெண்டாக கலட்டி கொண்டிருக்கிறார்கள். பலத்த சிரமங்களுக்கு மத்தியில் இந்த இந்திய இராணுவத்தினர் இந்த பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
வந்து பிறகு அதை எடுத்துட்டு பிறகு நான் உள்ள போவோம். இப்போ ஒன்று கூப்பிட்டாங்க வான்னு சொன்னால் நான் சொல்லுவார், நீ தான் எடுத்த நீ ஃபுட்டேஜ் வா உள்ள வா. அடிங்க இது போட்டிருக்கேன் போட்டிருக்கேன் போட்டிருக்கேன். என்ன போட்ட நீங்கள் போடுங்க பார்ப்போம். ம் நிறைய காய். எந்த ஃபுட்டேஜ் வேணும் இதுதான் கேட்டீங்க. அதான் இதுதான் படத்தில்.
நடக்குது. இதில் ட்ரோன் விட்டு கொண்டிருக்கிறேன்.
இங்க வாங்க.
இதில் ஒவ்வொரு ஒரு பாகம் பாகமாக இறக்கினா
என்ன காண்டி ஒருக்கா தூக்கி பாருங்க ஒருக்கா.
அப்படியே நான் விழுந்துடுவேன்.
ஆ, ஆறு பேர் தூக்குறாங்க, அதுக்கு ஒரு ஆள் வந்து சரியா பிடிக்குது ஒரு ஆள். அப்போ பார்த்து பத்து பேர்.
சே, பத்து பேர் தூக்குறான்.
ஓ இங்க பாருங்க, இந்தா பாருங்க, இப்போ இந்த கரைப்பகுதியில் இருக்கிற காட்டி போட்டாங்க அத்தங்கிட்ட பாகம்.
ஆ
இப்போ அந்த நடுப்பகுதியிலான் இருக்கு பாருங்க, நடுப்பகுதியில் இருக்கு, அதையும் காட்டினா சரி பாருங்க.
அந்த பகுதியில் பாருங்க.
கூடுதலான மக்கள் இன்றைய தினம் அந்த பாலத்தினுடைய வேலைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்திருப்பதால் மிக்க மகிழ்ச்சியுடன் மக்கள் பார்வையிடுவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, கூடுதலான மக்கள் சந்தோஷத்துடன் வந்து கொண்டிருக்கிறாங்க. சிரிச்சு கொண்டு தான் கூடுதலான மக்கள் வந்து கொண்டிருக்கிறோம்.
அடியே அவங்க லைக் வரதுக்காக.
இவ்வளவு காலம் சிரமப்பட்டீங்க, இனி சந்தோஷம் தானே?
இப்போ சிரிச்சு கொண்டு தான் போயினவே நான் எல்லாரும்
கொஞ்சம் சிரிச்ச வடிவா உங்க
சிரிச்சு கொண்டு தான் போயினவே எல்லாரும்.
கேட்கும் போது எங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியா இருக்கு.
எல்லாம் சிரித்த முகத்தோட வேற இனமே என்னடா பல வேலைகள் சந்தோஷம் சரியானது. அந்த சிரிப்போட போயினவே நான் எல்லாரும்.
ரசனை ஒன்று.
இந்த மரங்கள் எல்லாம் பாருங்க அடிச்சு அடித்து தள்ளி இருக்குது பாருங்க. இந்த மலைகள் மலைகளால் பாலத்தினுடைய வேலைகள் எல்லாம் இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது.
ஒரு ட்ரோனை கொண்டு வந்து பறக்க விட்டு இருக்கிறது சும்மா இல்லை.
ஐயா போன்
எவ்வளோ பேர் வந்து கொண்டிருக்கின்ற பாருங்க, சந்தோஷத்துடன் சிரித்த முகத்துடன் வந்து கொண்டிருக்கிறோம்.
உங்களுடைய கருத்து, உங்களுடைய கருத்துக்கள் எது? எங்களோட கதைக்கிறேன்னா சும்மா அந்த கதைக்க கூடாதா?
பாலத்தினுடைய வேலைகளானது இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. மிகுந்த சிரமத்தின் மத்தியில் இந்திய இராணுவத்தினர் இந்த சிறப்பான பணிகளை செய்திருக்கிறார்கள். இந்த மஞ்சள் தொப்பி போட்டிருக்க முழு பேரும் இந்திய இராணுவத்தினர் தான். எல்லாம் ட்ரோன் எல்லாம் பறக்குது, ட்ரோன் எல்லாம் விட்டிருக்கிறேன் பாருங்க. இதில் பாருங்க, இந்திய இராணுவத்தினர் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். மேலே சீக்கியர் சீக்கிய இனத்தவரை சார்ந்தவர் மேலே நிற்கிறார். அவர் தான் அந்த வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த கடமையிலே சிறப்பாக வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஃபோட்டோ அடிக்கணும் பாருங்க. இதெல்லாம் கீழே அந்த கேடர் எல்லாம் வச்சு அந்த மண் அரிக்காமல் கேடர் எல்லாம் வச்சிருக்கணும். ட்ரோன்கள் எல்லாம் பறக்குது. சிறப்பாக இந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது.
தண்ணி பாயுது பாருங்க. ஐயா கஷ்டப்பட்டு தான் பாருங்க. ஆ ஐயா என்ன மாதிரி பால வேலையில் முடியுது? சந்தோஷமா உங்களுக்கு?
எனக்கு ச மிக சந்தோஷங்க.
சந்தோஷம் என்ன? எவ்வளோ காலமே நான் இதால் போய் வாரது என்ன நடந்து பார்த்து இந்திய இராணுவத்தினர் தான் இங்கே வந்து உங்களுக்கு செய்யணும்.
சரி, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம். ஆனால் அதாவது நம்ம ஜனாதிபதியும் அந்த மாதிரிங்க.
ஜனாதிபதி நல்ல அனுரகுமார
நம்ம ஜனாதிபதி தான் நம்ம ஜனாதிபதி அந்த பாராட்டணுங்க
பாராட்டும். அவற்றை பணியில் தலைமையில் நடக்கும்.
தான் நடக்குதுங்க.
ம்
அஞ்சாவது காட்சி அப்படி வேலை நடக்குது நல்ல மாதிரி.
ஓ நல்ல மேடம். வேலுக்கு என்ன நன்றிகளை சொல்லுங்க இந்திய இராணுவத்தினருக்கு.
என்னது
அவர்கள் தான் இதுகளை பாடுபட்டு செய்கிறார்கள்.
அவர் நன்றி சொல்லணும் அவங்களுக்கு.
ஓ கட நாடு கட கடல் கடந்து வந்திருக்கணும்.
கடல் கடந்து இவ்வளோ சார் வந்து இந்த மழை தண்ணியோட வேலை செய்கிறாங்கன்னா இவ்வளோ துன்பங்க கஷ்டம்னு பார்க்காம மக்களுக்காக வேலை செய்கிறோம்.
பின்ன ஓ இந்த ஓ இந்த கேடர் எல்லாம் எவ்வளோ வேலை எப்போ பிழைச்சா உயிரே போயிடும்.
அவங்களாம் மதித்து மதிப்பு கொடுக்கணுங்க.
அப்படி ஒரு ஆபத்தான வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறவன்.
நீட்டான வேலைங்க.
சரி, சந்தோஷம் என்ன ஐயா?
எங்கள் ஜனாதிபதிக்கு நன்றி சொல்லணுங்க.
ஓ அவற்றை தலைமையில நடக்குது.
நம்ம நம்ம ஜனாதிபதி.
நன்றியா.
ஓ நன்றி, வணக்கம்.
ஓகே ஓகே. ஓ
என்ன மாதிரி கிடக்கு அந்த உடுதும்புற இந்த இடத்துல பார்க்க பார்க்க அந்த இடத்துல ஆகலன்னா உண்மையாக அதில் சொல்கிறதுன்னா இங்கே வெயிலுக்கு நாங்கள் தாங்கி பழகிட்டோம். அது அங்கே குளிர் சொல்லுவாங்க ஒரு அண்ணன், நாங்கள் குளிரில் அங்கே தண்ணியிலே பச்சை தண்ணியில் குளிப்போம். இப்போ நாங்கள் போனால் சுடுதண்ணி வச்சா குளிப்போம். நாங்கள் போய் கட்டில் கிடக்க மட்டும் செருப்பு தாங்க, கட்டில் போய் கிடக்க மாட்டோம். அவ்வளோ பழகப்பட்டது. இது நாங்கள் போனால் எங்களுக்கு கட்டில் போய் முடியும்னா இந்த அளவு சொக்ஸை மட்டும் ரெண்டு பேர் தான் கிடப்போம். ஈட்ட மாதிரி.
கல்லச்சு கல்லச்சிட்டு போவேன்.
இடங்க நல்லா.
இலங்கை இராணுவத்தினர் தான் இந்த பலகைகளை கொண்டு வந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்திய இராணுவத்தினர் ட்ரோன் ஒன்று கொண்டு வரீங்க பாருங்க. இந்திய இராணுவத்தினர் நடந்து போயின அந்த நட்டுகள் சாவிகள் வச்சு பூட்ட போயின நட்டுகளை. பால வேலையானது கம்ப்ளீட்டாக இறுதிக்கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கின்றது. இறுதிக்கட்டத்தை அடைந்திருக்கின்றது பாலம். பாலமெல்லாம் இஞ்சாலையெல்லாம் அப்படி குணந்திட்டினம் பாருங்க பாலத்தை. எனக்கு இப்போ அந்த நட்டுகள் போட்டு தக மேலே தகடுகள் போட்டு பூட்டினால் ஓகே. இப்போ எல்லாம் அந்த வேலைகள் தான் தற்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாளைய தினம் சில நேரங்களில் நாளைய தினம் திறப்பு விழா நடைபெறுகின்றதா தெரியவில்லை. தற்போது மும்முரமாக இரவு பகல் பாராமல் தொடர்ச்சியாக இந்த வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதில் தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. இலங்கை இராணுவத்தினர், இந்தி இந்திய இராணுவத்தினரை பார்க்குறீங்க. இருவரும் இணைந்து தான் இந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஐயா, பால வேலையிலெல்லாம் முடியுது என்ன மாதிரி என்னத்தை என்ன சொல்கிறீங்க? இந்திய இராணுவத்தினரும் இலங்கை இராணுவத்தினரும் இணைந்து தான் இந்த பணிகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன்.
அதுக்கு நான் ஒரு நன்றியை நான் இந்த இலங்கை நாட்டு பிரஜை என்றபடியாக நன்றியை தெரிவிக்கிறது.
ஓ, இவ்வளோ சிரமத்தில் இந்த கேடரெல்லாம் தூக்கி பாருங்க. இந்திய இராணுவத்தினர் கடல் கடந்து இந்த பணிகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அது
அதே சமயத்தில் நான் இந்த ஊரில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஓ, நீங்கள் எந்த இடம்?
இந்த பக்கத்தில் இருக்கிறது என்னுடைய காணி தான்.
ஆ ஓ, உங்களுடைய ஆ எல்லாம் அழிஞ்சிருக்கு மேலே.
மணலேறி இருக்குது, அது என்னுடைய.
அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த பால வேலை சிறப்பாக நடக்கணும் மேலே.
இது எனக்கு சிறப்பாக நடக்கணும்.
ம்.
இந்தியாவுக்கு நாங்கள் ஒரு சிறிய பாயிண்ட்.
ஓ
அந்த இடத்துல அந்த மக்கள் வந்து எங்களுக்கு உதவி செய்கிறதை நாங்கள் பாராட்ட வேண்டும்.
ஓ
எந்த காணி பத்து ஏக்கர் அழிஞ்சாலும் எனக்கு தேவையில்லை.
ம்
அதை விட எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் உணவுக்கு கஷ்டம், உடுதுணி கஷ்டம், இருப்பிடம் கஷ்டம். அப்படியான மக்களுக்கு இதால் சுற்றி அதால் சுற்றி ஓடுறதெல்லாம் அவருக்கு வீண் விரயம் விளங்குதானே.
ம் ம் ஓ ம்
அந்த கட்டத்தில் இப்படி செய்தார நாங்கள் பாராட்ட வேணும்.
ஆ ஓ
அதே கட்டத்தில் நாங்களும் கொஞ்சம் கெப்பாசிட்டியாக இருந்தால் அவைகளுக்கு நாங்களும் ஒரு சின்ன உதவி செய்யும்.
ஆ ஓ, இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து செய்யணும் வேணே.
ஆ இப்போ நான் இந்த வயல்காணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆ
இன்றைக்கு ஒரு உணவு கொடுக்குறக்கா நாட்டில் வந்து பொதியலை தாரார்கள்.
ஓ
இவ்வளோ கஷ்டம் மத்தியில் உருங் உறங்குற இடம் இல்லை, டொய்லெட் போகிற இடம் இல்லை, தங்களை மிஷினரி உணவு இல்லை.
ம் ஓ ஓ ம்
வந்து இந்த மக்களை உதவி செய்யணும்னு செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ, எல்லாம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஆக்களும் தமிழரும் இது இந்திய இராணுவத்தில் ஈடுபட்டு அவையிலும் செய்து கொண்டிருக்கேன்.
அதை நாங்கள் மேன்மேலும் முற்று முழுத முற்று முழுதாக அந்த தமிழ் இன தமிழாக்கள் தான்.
ஓ, தமிழாக்கள்லாம் கூட வந்து இங்கே இந்த பணிகளை ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம் ஏனென்றால் எங்கட நாட்டு பாசைக்கும் அவைய நாட்டு பாசைக்கும் வித்தியாசம் இருக்குது.
வித்தியாசம் இருக்கு என்ன?
அதனுடைய இல இந்திய நாட்டில் இருபத்தெட்டு மாநிலம் இருந்தாங்க, இப்போ கூடிட்டுது.
ஓ,
அந்த கட்டத்தில் எல்லா மாநிலத்தில் உள்ள தொழிலாளிகள் தொழிலாளிகள் சொல்லி இராணுவம் இணைந்து இந்த செயல்பாட்டை செய்கிறார்கள்.
இணைந்து இந்த ம்
அதை நாங்கள் பாராட்டணும். அதே கட்டத்தில் நாங்களும் ஒரு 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 குறுகிய வசதியான இருந்தால் மற்ற ஏழை மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் என்று உதவி செய்யப்படும்.
ஓ ஒரு ஓ
அதான் என்னுடைய கொள்கை.
ம் அப்படி ஒரு சிறப்பாக செய்து முடிச்சிருக்கேன். நாளைக்கு திறப்பு விழா நடக்க போதான்.
ம்
நீங்களும் கட்டாயம் வந்து பங்கு பெற்றணும் இந்த பால திறப்பு விழாவில்.
சரி.